உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். அதாவது நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு உடல்நிலை சரியில்லாது மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அவர்கள் வந்துட்டு பூரணம் குணமாகி மீண்டும் வந்துட்டு மக்கள் பணியாற்ற வர வேண்டும் அப்படிங்கிற இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். இன்றைக்கி நம்ம முக்கியமாக அந்த சமூகம் சார்ந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய சில அவலங்கள், இதை யாரை குறை சொல்வது, இது ஒரு அரசியல் பதிவு இல்லை. ஸோ நான் ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறேன். அதாவது கிட்னியை விற்று தன்னுடைய கடனை அடைக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழக மக்கள் இருக்கிறாங்களா? தனி மனித வருமானம் எந்த அளவிற்கு வந்துட்டு குறைவாக இருக்குது, அவர்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை அப்படிங்கிறது. இப்போ பலரும் வந்துட்டு சிட்டியை நோக்கி போகிறாங்க. சிட்டியை நோக்கி போனாலும் அங்கு அவர்களுக்கான தனி மனித வருமானம் எந்த அளவிற்கு இருக்கும், அதற்கு தகுந்த செலவுகள், இங்கே சேமிப்புங்கிறதே இல்லாத ஒரு சூழ்நிலையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்ஐசியில் இப்போ ஒரு இன்சூரன்ஸு பாலிசி பிடிக்க போகிறீங்க, உடனே போட்டுருவாங்கங்கிறிய, எப்போ எனக்கு இருக்குது அந்த கடன் இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, இதில் வந்துட்டு நான் இதை எங்கே இதை நான் கட்ட முடியுமா அப்படிங்கிற. ஏன்னா தனி மனித வருமானத்தை பொறுத்து அந்த வருமானத்துக்குள்ள ஒரு விடயத்தை வந்துட்டு நம்ம செலவை எப்படி அடக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த பாலிசின்னு ஒன்று போடும்போது நமக்கு அது சிரமமாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு தேவையான நேரத்தில் நமக்கு அந்த ரிட்டர்ன் கிடைக்கும்போது தான் அது எவ்வளவு பெரிய நமக்கு பாதுகாப்பானது. நம்ம வாழ்க்கையே அஸ்தமனம்னு நினைக்கிற நேரத்தில் அப்படியான ஒரு நம்ம என்னைக்கோ போட்டு ஒரு பாலிசி நமக்கு கிடைக்கும் போது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கிட்னியை விற்கக்கூடிய நிலைமை ஏன் வருது? இந்த மைக்ரோ லோன் அப்படிங்கிற விஷயம் பாருங்களேன். இப்போ இந்த நாமக்கல் பகுதியில் வந்துட்டு தமிழ்நாடு எங்கும் இது பரவி கிடக்குது. ஆனால் இந்த நாமக்கல் பகுதியில் லோன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இனிக்க இனிக்க பேசி அவர்கள் வந்து அந்த லோனை வாங்க வச்சிருவாங்க. அவர்களுடைய இயலாமை அந்த லோனையும் போய் வாங்கிடுவாங்க. பொதுவாக மக்களே கொஞ்சம் சிந்திங்க. ஏன்னா அந்த மைக்ரோ லோனு நீங்கள் தனியார் நிறுவனத்தில் போய் லோனுக்குன்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே அஸ்தமனம் ஆயிரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோனை கொடுத்துருவாங்க, அதை வசூலிக்கங்கிற பேரில் வந்துட்டு உங்கள் வீட்டு வாசலில் வந்து உட்காந்துருவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களை குறி வைத்து ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவுக்கு வந்துட்டு லோன் கொடுக்கறதா சொல்லி அதில் வந்துட்டு அந்த லோனை வந்துட்டு ஒரு நபர் கட்ட முடியாத போச்சுன்னா அடுத்து இருக்கக்கூடிய மற்ற பெண்கள், அவர்கள் உறவுக்கார பெண்களை வைத்து அந்த பெண்ணை வந்து டார்கெட் பண்ண வச்சு, உன்னால பாரு எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பேச வச்சு அந்த அந்த குடும்பத்தையே சிதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. லோன் கொடுக்க ஏஜென்ட் வந்துட்டு அந்த வீட்டிலே வந்துட்டு உட்காந்துருவாங்க. எவ்வளவு நாளாலும் பரவாயில்லைன்னு உட்காந்து தகாத வார்த்தைகளை பேசக்கூடியது. இதெல்லாம் கேட்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும்? லோன் ஏதோ ஒரு சூழ்நிலையில வாங்கிட்டாங்க, கட்ட முடியாம போயிரும். இதுல பெரிய கொடுமை என்னன்னு தெரியுமா? எல்லா லோனும் கட்டியிருப்பாங்க, சரியா கட்டிட்டு வருவாங்க. ஏதோ ஒரு மாதம் வந்துட்டு கட்ட முடியாம காலம் தாழ்த்தப்படுதுன்னா என்னமோ அவர் வந்து லோன் வாங்குனது வந்து இப்படியா தான் செய்யற மாதிரி அந்த வீட்டுல உள்ளவங்களை அந்த சுற்றி இருக்கவங்களாம் அவமானப்படும் அளவுக்கு வந்துட்டு பேசுவாங்க. இப்படி வந்து உட்காந்துக்குருவாங்க. யோசிச்சு பாருங்களேன். அப்ப தலையை அடமானம் வச்சாலும் இந்த லோனை கட்டணும் அப்படிங்கிற நிலையில தலையை தான் அடமானம் வைக்க முடியாது, ஆனா கிட்னியை அடமானம் வைக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த கிட்னியை அடமானம் வைக்க போறது. இதையும் வந்துட்டு அந்த அடமானம் கிட்னியை வாங்குறதுக்கு ஒரு குரூப் இருக்காங்க பாருங்க. இது எப்படியான ஒரு கலாச்சாரம் பாருங்க. ஏன்னா ஒரு நபர் வந்துட்டு அவர் இயலாமை அந்த லோனை அவருடைய வறுமையின் பிடியிலிருந்து அது லோனை கட்டணுங்கிறதுக்காக கிட்னியை விற்க வராருன்னா அதை வந்துட்டு வாங்க முதல்ல முன் வரலாமா? எதன் அடிப்படையில் அந்த கிட்னியை வந்துட்டு வாங்குறாங்க? இது ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள், ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த மருத்துவமனைகள் இதற்கு துணை நிற்குது அப்படின்னா அந்த மைக்ரோ லோன் கொடுப்பவர்களுக்கும் அந்த மருத்துவமனைக்கும் எதுவும் லிங்க் இருக்கோ அப்படின்னு தானே பார்க்க தோணும். இப்படியான ஒரு கலாச்சாரம் ஒரு சீரழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குது. தனி மனித வருமானம் இங்கு தடைப்பட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இந்தியா மிளிருது மிளிருது, தமிழ்நாடு ஓஹோன்னு இருக்குது. பேச்சளவுல அரசியலுக்கு சொல்லலாம், நிதர்சன உண்மை என்ன அதை போய் களத்துல போய் பாருங்க, பார்த்தாதான் தெரியும். இதுல பாத்தீங்கன்னா நேர்மையா செயல்படக்கூடிய அதிகாரிகளுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. ஏதோ ஒரு காரணம் காட்டி அவர்கள் கட்டம் கட்டப்படுகிறார்கள். இப்படியாக அந்த அதிகாரிகளுக்கே, அதுவும் காவல்துறையை சார்ந்தவர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப பொதுமக்களுக்கு எப்படியாக அந்த பாதுகாப்பு முழுமையா கிடைக்கும்? இப்ப தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பிக்கு நடந்த நிலவரம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுதான் பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. இப்ப அவரை வந்து பணி விலகல் பண்ண உடனே அந்த பகுதியில பாத்தீங்கன்னா மது கள்ளச்சந்தை. அப்ப அந்த நபர் வந்துட்டு அவர்களுக்கு எதிராக செயல்பட்டாரா? அவர்கள் இல்லாத இப்ப தாராளமா கள்ளச்சந்தை செயல்படுதோ அப்படிங்கிற மாதிரி இது ஒண்ணு ஒண்ணு லிங்க் பண்ண வேண்டியிருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் வெளியில வருது, இது நம்மளா யூகத்துல சொல்லல. ஒவ்வொரு விடயமும் வெளியில வரும்போதுதான் நம்ம அதை பேச வேண்டிய ஒரு சூழல் வருது. அப்போ ஒரு காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத போது சமூக ஆர்வலராக செயல்படக்கூடியவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மணல் மாபியாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க போயிட்டு ஆர்வ கோளாறுல ஒரு விஷயத்த போய் நான் வந்துட்டு மணல் கொள்ளையை தடுக்க போறேன், இயற்கை வளங்கள் சுரண்டுறதை தடுக்க போறேன்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க மேல மணல் நார் ஏறிடும், பார்த்து இருந்துக்கங்க. ஏன்னா அந்த மாதிரியான கடந்த காலங்களில் எத்தனையோ சமூக ஆர்வலர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நடுத்தருவில் நிற்கிறாங்க. அப்ப சமூக ஆர்வலர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா செயல்படுங்க. எல்லாம் ஒரு நெட்வொர்க்கா செயல்படுறாங்க. நான் இருக்கிறது சிவகங்கை மாவட்டம், அது நடக்கிறது திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்துல உள்ளதான் நான் கேட்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நல்லவர்கள் நேர்மையானவர்கள் ஒரு அணியில ஒன்றிணைவது தான் கஷ்டம், ஒன்றிணையும் விட மாட்டாங்க. ஆனா இந்த கயவர்கள் பாருங்களே, அவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சு செயல்படுவாங்க. அவர்கள் எங்க வேணாலும் எந்த கட்சியில வேணாலும் இருக்கலாம், எந்த அமைப்புல வேணாலும் இருக்கலாம், எப்படியானவர்களா இருக்கலாம். ஆனா இந்த இயற்கையை கனிம வளங்களை சுரண்டக்கூடிய மக்களை போதை பொருளாக பார்க்கக்கூடியவர்கள் வந்துட்டு ஓரணியில திரண்டு நிற்பாங்க. அது நமக்கு தெரியாது, நம்ம கூடவே இருப்பாங்க, ஆனா நமக்கு தெரியாது.
அவர்கள் அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படியான ஒரு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால சமூக ஆர்வலர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. யாரையும் நம்பி யாருக்காகவும் போய் நிற்காதீங்க. உங்கள் பகுதியில் உங்களுக்கான தேவைகளை, உங்களை சார்ந்து ஒரு விடயங்கள் தேவைப்படுதா, அதற்காக நீங்க குரல் கொடுங்க. எங்கேயோ இருக்கக்கூடிய விடயத்துக்கு நீங்க போய் நிற்க வேண்டாம். அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அவர்கள் அவர் பகுதிகளை பாதுகாப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிடுவாங்க. நீங்க ஆர்வ கோளாறுல போயிட்டு அவர்களுக்கு உதவி செய்கிறேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு போய் மாட்டிக்கிறாதீங்க, சரிங்களா? ஸோ இது என்னன்னா, பாதுகாப்பற்ற ஒரு சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இங்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸோ இப்படியான நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனை புரிந்து சமூக ஆர்வலரும் சரி பொதுமக்களும் சரி செயல்பட வேண்டும். உங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. எந்த வகையிலையும் இந்த மைக்ரோ லோனுங்கிற விடயத்துல நீங்க போய் மாட்டிக்காதீங்க. ஸோ தேவையா வங்கிக்கு போங்க, நேஷனலைஸ்டு பேங்குக்கு போங்க, அங்கே லோனுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு வந்து பிஎல்எஃப் மூலியமாக லோனுக்கு முயற்சி செய்யுங்க, சொசைட்டி மூலமாக லோனுக்கு முயற்சி செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. நீங்க தேவையற்று தனியார் நிறுவன லோனுக்கு போனீங்கன்னா கிட்னியை தான் நீங்கள் விற்கிற மாதிரி வரும். பார்த்துக்கொள்ளுங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.